Welcome to JP life line. இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம்னா சாதாரணமான ஒரு வீடியோ தாங்க. எனக்கு 2 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோன் ஹெட் பெயின் இருக்குது. அது என்னன்னு தெரில. எனக்கு 2 நாளாக ரொம்ப வந்து வலி ரொம்ப உயிர் வாங்குது. பட் அதனால் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அலங்கோலமாக இருக்குது. குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கிறனால என்னை போட்டு இதே ரெண்டாக்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதம் வந்து பார்த்திங்கன்னா மதியானம் வடித்த சாதம் அப்படியே கிடந்துச்சு. சாப்பிடவும் இல்லை, நானும் சாப்பிடல, பாப்பாவும் சாப்பிடல. அப்படின்றனால சரி அதை வந்து பால் ஊற்றி நாய்ங்களுக்கு பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். உடம்பு சரியாக இருந்ததுனால எங்கள் ஹஸ்பண்ட் தாங்க எல்லா டீ போடுறேன்னு சொல்லி 2-3 தடவை டீ போடுறேன்னு சொல்லி எல்லாம் பொங்க விட்டு கிச்சனையே நாரடிச்சு வச்சுட்டாங்க. பட் என்ன சொல்ல முடியும், அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. நமக்கு வச்சு கொடுக்கறது செஞ்சு கொடுக்கறது பெரிய விஷயம். பட் அதனால அவங்க சமைச்சதுனால கிச்சனே அலங்கோலமாக ஆயிட்டு. பட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டீயெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, நல்லா பார்த்துட்டாங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் 2 வேளையும் ஹோட்டலில் சாப்பிட்றது எங்களுக்கு வந்து ஒத்துக்கலை. எப்படி சொல்கிறதுனா எங்களுக்கு சாப்பாடு பிடிக்கல, நாக்கு டேஸ்ட்டு எங்கெல்லாம் வீட்டிலே சாப்பிட்டு வளர்ந்தவங்க. பட் அதனால் எங்களுக்கும் அந்த ஒரு டேஸ்ட்டு வந்து எங்களுக்கு ஒத்து வரல. ஏதோ ஒன் டே ஆசைக்கு சாப்பிட்லாம். நம்ம அதே வந்து ஒரு 2-3 வேளை நம்ம ஹோட்டல்லே சாப்பிடணுன்னா நமக்கு அது வந்து எங்களுக்கு ஒத்து வரல. நம்ம வீட்டில் 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல நம்ம அந்த கடையில் நம்ம ஒரு இட்லி 1.5 இட்லி அவ்வளோதான் சாப்பிட முடியுது. பட் அதனால் சரி நம்ம வீட்டிலே எல்லாம் சமைச்சிக்கலாம், அன்றைக்கி நைட்டு சிம்பிளாக ஒரு மாவு மட்டும் வாங்கிட்டு வாங்க, நான் வீட்டிலே செய்கிறேன்னு சொல்லி நான் தான் வந்து சொன்னேன். கிச்சனை பார்த்தா ரொம்ப அலங்கோலமாக இருந்துச்சு. பட் எனக்கு சமைக்கவே பிடிக்கல. எனக்கு ஒரு தலைவலியோடு எனக்கு இதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம சமைக்கணும் அப்படின்றது ஒரு பட் மைண்ட் செட் வந்துட்டு. அது வேறு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் ஜாமான் விளக்குறவங்க அந்த அக்காவும் வரவே இல்லை. பட் அதனால் அவங்களுக்கு ஜாமானும் பொறுக்கி வச்சுட்டு நமக்கு தேவையான ஜாமானை மட்டும் அப்பப்போ இட்லி கொப்பரை, மாவு ஊற்றுறதுக்கு அந்த வாளி எல்லாத்தையும் நம்ம எடுத்து விளக்கி தேவையானது சாப்பிட்றதுக்கு தட்டு, மிக்சி எல்லாமே நான் விளக்கி வச்சுட்டேங்க. விளக்கி அப்பப்போதைக்கு நான் விளக்கி விளக்கி புழங்கிட்டு இருக்கேன். எனக்கு தலைவலி வேற, எனக்கு ரொம்ப முடியல. முடியாத முடியாத அந்த வீடியோவும் எடுக்கிறேன், உங்களுக்கு வீடியோ போடணுமே அப்படின்றனால அந்த வீடியோவும் எடுக்கிறேன். பட் வந்துட்டு தனித்தனியாக கட் பண்ணி கட் பண்ணி இப்போ நான் எடுக்கணும் அப்படின்றனால எனக்கு அந்த மாதிரி அந்த மைண்ட் தலைவலி இருக்கிறனால எனக்கு கட் பண்ணி கட் பண்ணி என்னால் எடுக்க முடியாதுன்றனால நான் ஒரே இதாக ஒரு ஐடியா வந்துச்சு. சரி இந்த மாதிரி போடுவோம், பட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டே நம்ம பேசிடலாம் நமக்கு அப்படின்றத சரி பண்ணிடலாம் அப்படின்றனால இது ஒரு வீடியோவாக நான் எடுத்துட்டேன். இப்போ மாவெல்லாம் என் நேரம் பார்த்திங்கன்னா எப்போவுமே 4 பாக்கெட்டு தான் எங்களுக்கு சரியாக இருக்கும். இன்றைக்கின்னு பார்த்து 3 பாக்கெட்டு தாங்க இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்ப்போம். இன்றைக்கி என் தலைவலின்றனால நானும் ரொம்ப சாப்பிட மாட்டேன், ஏன்னா எனக்கு வாமிட் வந்துடும். அதனால் ஒரு 2 இட்லி மட்டும் நம்ம சாப்பிட்டுக்குவோம். நமக்கு நம்ம சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக தானே உங்களுக்கு மாவும் ஆகும். சரி ஓகே, பட் ஓகே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 பாக்கெட்டோட ரைட்டு இதை வச்சு நம்ம ஒப்பேத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் ஓகேன்னு சொல்லி இது பண்ணிவிட்டு, சரி தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து ஒரு தொட்டுக்க வந்து எங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஒரு தோசையாக இருக்கட்டும், ஒரு இட்லியாக இருக்கட்டும், ஏதாவது சாம்பார் இல்லைன்னா சட்னி, இல்லைன்னா சட்னிலே 2 சட்னி அப்படி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அது வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. நானுமே அப்படி தாங்க. ஒரு 2 தொட்டுக்க இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே அதே தான். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் ஒன்றுன்னா ஒன்று தான். இங்கே வந்ததுலேருந்து எனக்கு எல்லாருமே ரெண்டு ரெண்டு சாப்பிடணும், எனக்கும் அதே பழகிடுச்சு. பட் அதனால் அவங்களுக்காண்டியாவது நான் எப்படியோ வந்து ஒரு ரெண்டாவது செஞ்சுருவேன். இப்போ தலை வலிக்கிறதுனால கொஞ்சம் கார சட்னி அரைச்சிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நான் சாம்பார் தாங்க வச்சுருப்பேன். சாம்பாரோ குருமாவோ ஏதோ ஒன்று சம்திங் செஞ்சு வச்சுருவேன் நான். எனக்கு சிவன் கோயில் போயிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னன்னு தெரியலைங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு மைண்ட் செட்டே சரியில்லை. ஏன்னா எங்கள் அம்மா இறந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் ஆக போகுது. எங்கள் அம்மாவுக்கு உய்யங்கொண்டான் திருமலைக்கு தான் அம்மாவோட ஊர் பார்த்திங்கன்னா. சரி எங்கள் அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றனால என் தம்பியையும் கூட்டிகிட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு நாங்கள் போனோம். பட் வந்து தம்பி வீட்டில் தானே லீவுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். பட் அதனால சரி அவனும் ரொம்ப நாளாக இருக்கான் அப்பாவை பார்க்கல அப்படின்றனால சரி அவனையும் கூட்டிகிட்டு சரி நாங்களும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்பாவை அப்படின்றனால நாங்கள் 2 பேருமே சண்டே போயிருந்தோம். போனதில் அன்றைக்கி கோயிலுக்கும் நாங்கள் போயிட்டு பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்தோங்க. ஏன்னா எங்கள் அம்மா வந்து இந்த மே 23 தான் எங்கள் அம்மா இறந்து போனாங்க. 22 இறந்து போனாங்க. 23 வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா 23 தான் எங்கள் அம்மா இறந்தாங்க. 24ஆம் தேதி எங்கள் அம்மா வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனாங்க. பட் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த 23ன்னு வந்து வந்தாவே எனக்கு வந்து இப்பொழுதுமே இன்னும் 1 இயர் ஒன்றும் ஆகலை. எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த 23 தேதி வந்தாவே எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் இது வந்து 1 இயர் முடிய போகுது அப்படின்னு நினச்சாலே எனக்கு மனசெல்லாம் திக்கு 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 திக்குன்னு அது ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த ஒரு அதே நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் எனக்கு அந்த நினப்பு வந்து ஒரு மாதிரி ஹார்ட் பீட்டும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது, மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு வந்து தலைவலி வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இப்பயும் எனக்கு உடம்பு சரியில்லாதோட தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு அந்த நினைவுகள்லாம் எனக்கு வந்து ரொம்ப எங்களை ஆளே அமுத்துது. பார்த்திங்கன்னா என் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கம்மி வயசு தான். என் தம்பி லேட்டாக தான் பிறந்தான்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து தம்பி வந்து லேட்டாக தான் பிறந்தான். எனக்கு வந்து 14-ஆ 15 வயசு இருக்கையில் தான் என் தம்பி எனக்கு பிறந்தான். எங்கள் வீட்டில் 15 வருஷம் கழிச்சு நான் ஒரு பொம்பளை பிள்ளையா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என் தம்பி வந்து பிறந்தான். 15 வருஷம் கழிச்சு எங்கள் அம்மாவுக்கு வந்து தம்பி பிறந்தாங்க. தான் ஆண் குழந்தை வேணும் அப்படின்றதுனாலன்னு இல்லை பிறந்தான். முருகனுக்கெல்லாம் விரதம் இருந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டனால என்னமோ அவன் வந்து பிறந்தான். அதனால தான் அவனுக்கு நாங்கள் வந்து சரவணன்னு சொல்லி நாங்கள் பேரும் வச்சுட்டோம் பார்த்திங்கன்னா. பட் எனக்கு அவனை நினச்சாலும் பாவமாகவும் இருக்குது. நான் தான் பார்த்துக்கணும் அந்த பையனை. பட் அதனால் எனக்கு அதுவே ஒரு மைண்ட் செட்லேயே எனக்கு மனசே சரியில்லைங்க. இதே நினப்புலேயே நான் வந்துட்டு எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஃபேமிலியே நம்ம பார்க்கணும் இல்லையா? என்னை நம்பி ஒரு குழந்த இருக்குல்ல. பட் நான் நல்லா இருந்தால் தாங்க என் குழந்தையா இருக்கட்டும், என் தம்பியாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவாக இருக்கட்டும் நான் பார்க்க முடியும். இல்லைன்னா வந்து பார்க்க முடியாதுங்க. பட் அதனாலேயே நான் வந்துட்டு இப்போ நான் வந்து மனசை தேற்றிட்டு என்னோடய வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து எங்கள் மாமனார் மாமியாருக்கு தேவையான இட்லி சட்னி, கார சட்னி எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டு இப்போ பாப்பாவுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தேங்காய் சட்னியும் கொஞ்சம் கார சட்னியும் வச்சு, சரி அந்த குழந்தைக்கு பசிக்கும் அப்படின்றனால பசிக்குதுன்னு சொன்ன அவளுக்காண்டி நான் கொடுத்துட்டேன். பட் இந்த வீடியோ இதோட முடியுது. என்னோடய கவலைகளும் இதோட மறக்கணும்னு நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு என்னோட அடுத்த கட்ட வீடியோஸ்க்காண்டி நான் நகர போகிறேன். But okay, bye. Next video நல்ல வீடியோ.